மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு கிராம வங்கி, சரியா? TNGB என்று அழைக்கப்படும் Tamil Nadu Gramin Bank. ஓகேவா? இந்த வங்கியானது பாண்டியன் கிராம வங்கி மற்றும் பல்லவன் கிராம வங்கி இரண்டு வங்கிகள் இதுக்கு முன்னாடி செயல்பட்டு வந்தது. இந்த இரண்டு வங்கிகளையும் ஒன்றாக இணைத்து, சரிங்களா, 2019ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டதான் இந்த தமிழ்நாடு கிராம வங்கி. இது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்ட நாள் ஜனவரி 28, 2019. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு கிராம வங்கியானது, சரிங்களா, உருவாக்கப்பட்ட நாள், செயல்பாட்டுக்கு வந்த நாள் ஏப்ரல் 1, 2019. இந்த தமிழ்நாடு கிராமின் வங்கியின் தலைமையிடம் செயல்பட்டு வரும் இடம் சேலம். சரிங்களா? இந்த தமிழ்நாடு கிராம வங்கியானது தமிழ்நாட்டில் உள்ள 37 மாவட்டங்களில் தன்னுடைய சேவைகளை வழங்கி வருகிறது. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்ட எண்ணிக்கை 38. சரிங்களா? எந்த மாவட்டத்தை இதுல சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சென்னை என்பது இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டி சொல்லுவாங்கல்ல, பெருநகரம். அதனால அது கிராம சேவைகள் அங்கு வழங்கப்படாது. அதனாலதான் 37 மாவட்டங்கள், சென்னையை தவிர 37 மாவட்டங்களில் தமிழ்நாடு கிராம வங்கியின் சேவைகள் வழங்கப்படும். இன்றைய பதிவிற்கான கேள்வி, தமிழ்நாடு கிராம வங்கி எப்போது உருவாக்கப்பட்டது, அவருடைய தலைமையிடம் எங்கு செயல்பட்டு வருகிறது? இதனுடைய பதில மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.